إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. மனிதர்கள் வாழ்வதற்கு அவசியமான வாழ்க்கை முறையை வானிலிருந்து அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்றார். ஒன்றோ அல் குர்ஆன் என்ற வடிவிலே அல்லாஹ்வின் வார்த்தைகள் இருப்பது நாம் அறிந்ததாகும். மற்றொன்றோ அதற்குரிய விளக்கமாக அல்லாஹ்வினால் தனது தூதர் மூலம் தரப்பட்டதுதான் அஸ்-சுன்னா என்ற சஹீஹான ஹதீஸ்களாகும். அதில் ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கின்றது. தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்ட சஹீஹ் முஸ்லிம் என்ற அந்த ஹதீஸ் நூலின் 3479வது இலக்கத்தில் நபியவர்களுடைய ஒரு கூற்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், கால் தீனார் அல்லது அதற்கு மேற்பட்டதாகவே தவிர திருடனின் கை வெட்டப்பட மாட்டாது என நபி அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். இதன் விளக்கம் என்ன என்பதே இங்கு தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். இது இஸ்லாத்தின் பல்வேறு அடிப்படை விடயங்களை நாம் புரிந்து கொள்ள உதவுகின்ற ஒரு சட்டமாகும். சுருக்கமாகவே நாம் கூற விரும்புகின்றோம், கவனமாக காது கொடுத்து. எமது சமூகத்தில் அறிஞர்கள் கூட தவறிவிட்ட உண்மைகள், அதனை சரியாக நீங்கள் செவிமடுத்து அதன்படி நடந்தால் நாம் எதிர்பார்க்கின்ற உயர் சுவனங்களிலே நாம் நுழையலாம். அனைத்திற்கு முதலில் திருடனின் கையை வெட்ட வேண்டும் என்பது அல் குர்ஆனிலே அல்லாஹ் 5வது அத்தியாயத்தின் 38வது வசனத்தில் கூறுகின்றான். சஹீஹ் முஸ்லிமிலுள்ள இதே ஹதீஸை இமாம் புகாரி அவர்களும் தங்களது சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்கின்றார்கள். அதற்கு தலைப்பிடுகின்ற போது இந்த குர்ஆன் வசனம் வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா, திருடியவன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவ்விருவருடைய கையை வெட்டுங்கள் என அல்லாஹ் கூறுகின்றான். எந்த அளவு திருடினால் கைவெட்ட வேண்டும்? இதனையும் கேள்வியாக இமாம் புகாரி அவர்கள் தலைப்பிலே எழுதி வைத்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸிலே அதற்குரிய பதில் இருப்பதால் இவ்வாறான கேள்வியை அவர்கள் எழுப்பி இருக்கின்றார்கள். எப்படியோ இது பற்றிய ஹதீஸ்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹதீஸில் இருந்து கற்ற தீர்ப்பை தங்களுடைய வார்த்தையாகவும் கூறியிருக்கின்றார்கள். இவ்வாறு அவர்கள் கூறுவதற்கு காரணம் நபி அவர்கள் கூறிய சட்டமாகும்.
ஒரு சில அறிஞர்கள் இது நபியின் மனைவியுடைய கூற்றுத்தான், இது ஹதீஸ் கிடையாது என பிழையாக கூறியிருக்கின்றார்கள். நபி அவர்கள் இதனை கூறினார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெளிவாக கூறுகின்ற பல அறிவிப்புகளை இமாம் புகாரி அவர்கள் இந்த தலைப்பின் கீழ் பதிவு செய்திருக்கின்றார்கள். எனவே முதலாவது இது சஹீஹான ஹதீஸ் தான் என்பதை நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். இது நபியின் மனைவியுடைய கூற்று என்ற பிழையான கூற்றிலே நாம் ஏமாந்து விடக்கூடாது. சரி, இப்போது இஸ்லாத்துடைய இந்த சட்டம், திருடியவனின் கையை வெட்ட வேண்டும் என்பது ஏனைய சமூகங்களால் மிக பிழையாக இது பார்க்கப்படுகின்றது. காரணம், இதனை நடைமுறைப்படுத்துகின்ற போது இது தருகின்ற நல்ல விளைவுகள் என்ன என்பதை அவர்கள் கண்கூடாக பார்க்காததே இதற்குரிய காரணமாகும். இன்னும் ஒரு வார்த்தையில் கூறுவதென்றால், ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்ட எம்மவர்கள் ஏறக்குறைய 50க்கு மேற்பட்ட நாடுகளிலே ஆட்சி செய்கின்றார்கள். ஆனால் அல்லாஹுடைய சட்டத்தை அவர்கள் நிலைநிறுத்துவதில்லை. தொழுது நோன்பு நோற்று விட்டாலே போதுமானது, அதுவும் இல்லை என்றால் வெறும் கலிமா சுவனத்திற்கு அழைத்துச் சென்றுவிடும் என அவர்கள் நம்புகின்றார்கள். நடைமுறையில் இல்லாத இஸ்லாமிய சட்டங்களை ஏனையவர்கள் காட்டு மிராண்டித்தனமாக பார்க்கின்றார்கள். அடிப்படையிலே நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டிய இஸ்லாமிய உண்மைகள் ஒன்று, குர்ஆன் வசனத்தினுடைய விளக்கத்தை நாமே வழங்குவோம் என அல்லாஹ் சொல்லுகின்ற அதே நேரம் நபி மூலம் அந்த விளக்கத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். திருடனின் கை வெட்டப்பட வேண்டும், திருடப்பட்ட பொருள் எந்த பெருமதியுடையதாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறவில்லை. இதனை ஹதீஸ் மூலம்தான் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். கால் தீனார், ஒரு தீனார் என்பது தங்கக்காசு என்பது அதன் கருத்து. ஒரு பவுன், அதாவது 8 கிராம் எடையுள்ள தங்கக்காசு தான் ஒரு காசாக மதிக்கப்படுகின்றது. இதிலே கால் தீனார் அல்லது அதற்கு மேலதிகமான பெறுமதி உள்ளவை அதில் ஒன்றை திருடினால் தான் திருடனுடைய கை வெட்டப்படும் என்பது பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. இஸ்லாமிய அறிஞர்கள் கூட இதில் நபியின் பெயரால் பதிவாகியுள்ள பிழையான விடயங்களை வைத்து அது கால் தீனார் அல்ல, அதற்கு சற்று மேற்பட்ட 5 திர்ஹம் உடையதாக இருக்க வேண்டும், அல்லது அரை முக்கால் தீனார் வரைக்குமான 10 திர்ஹமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் பிழையான சட்டத்தை கூறியிருக்கின்றார்கள். அது நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்ட போலியான செய்திகள் என்பதையும் நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மை என்னவென்றால், ஒரு மனிதன் கால் தீனார் அல்லது அதற்கு மேலதிகமான பெருமதியான பொருளை திருடினால் தான் அவனது கை வெட்டப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முதலிலே அல்லாஹுடைய இந்த சட்டங்கள் என்பது, உதாரணமாக இங்கே திருடியவனுடைய கையை ஏன் வெட்டுகின்றோம் என்ற காரணத்தை கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய சட்டங்கள் ஒரு மனிதனுடைய அடிப்படை 5 அம்சங்களை பாதுகாக்கக்கூடியதாகத்தான் அத்தனை இஸ்லாமிய சட்டங்களும் இருக்கின்றன. அதில் ஒன்று, ஒரு மனிதன் ஆகுமான வழியில் உழைத்த சொத்துக்கள் அல்லது ஆகுமான வழியில் அவனுக்கு கிடைத்த சொத்துக்கள் தவறான வழியில் ஏனையவர்கள் அதனை அபகரிக்க கூடாது, அவனது சொத்துக்களுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்ற முக்கிய ஒரு விடயத்தை இஸ்லாம் கூறுகின்றது. எனவேதான் மற்றொருவருக்கு சொந்தமான பொருளை ஒருவன் திருடுகின்றான் என்றால் அது அறவே நடக்கக்கூடாது என்பதற்கு திருடியவனுடைய கையை வெட்டிவிட வேண்டும் என்ற அளவிற்கு இஸ்லாம் சட்டம் சொல்லுகின்றது. இன்று அதிகமானவர்கள் திருடுகின்றார்கள். அப்படியானால் அதிகமானவர்களுடைய கை வெட்டப்பட வேண்டும் என நினைப்பது மிக பிழையானது. இதற்கு நியாயமான ஒரு காரணமும் இருக்கின்றது. இஸ்லாத்தை நடைமுறையிலே பின்பற்றி காட்டுகின்ற ஒரு சமூகம் எத்தனையோ ஆட்சி அதிகாரங்கள் எம்மவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு நாட்டிலாவது நபியும் நபி தோழர்களும் மதீனாவிலே ஆட்சி கொடுக்கப்பட்ட போது அல்லாஹுடைய இந்த சட்டங்களை நிலைநிறுத்திய பிரகாரம் இன்று நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு சமூகம் அதனை பார்த்து இஸ்லாமிய சட்டங்களின் நலவுகள் இவைதான் என்பதை அறியும் அளவிற்கு நடைமுறை ஒரு சமூகம் கிடையாது. எனவேதான் மனிதனுடைய 5 அடிப்படை அம்சங்களை பாதுகாக்கின்ற சட்டங்கள், உதாரணமாக அவனது உடைமைகளை பாதுகாக்கின்ற இந்த சட்டம், இது எந்த அளவு பிரயோஜனமிக்கது என்பதை ஏனையவர்கள் உணரக்கூடியதாக இல்லை. எப்படியோ அல்லாஹுடைய சட்டங்களை அதிகாரம் இருந்தும் ஒருவன் நிலைநிறுத்தவில்லை என்றால் அவர்கள் முஸ்லிம்களே கிடையாது என்று அல் குர்ஆன் கூறுகின்றது.
அல்லாஹுடைய சட்டங்கள் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பது பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற போது அதில் ஒன்றாக முஸ்லிம் அல்லாதவர்களை நீங்கள் பாதுகாவலர்களாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். அவ்வாறு பாதுகாவலர்களாக எடுத்துக் கொள்பவர்கள் அல்லாஹ்விடம் அவர்களுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. அதே நேரம் வேறு யாராவது உங்களை நிர்பந்தித்தால், அச்சமூட்டினால், அத்தகைய இக்கட்டான நிலையை தவிர அல்லாஹ் அவனை பற்றி அவனுக்கு மாறு செய்வதை உங்களுக்கு எச்சரிக்கின்றான். அல்லாஹ்விடம்தான் திரும்பிச் செல்ல வேண்டி இருக்கின்றது என்று 3வது அத்தியாயத்தின் 28வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆட்சி அதிகாரம் முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டால் அவர்கள் அல்லாஹ்வுடைய சட்டதிட்டங்களை வெறுமனே தொழுவது, நோன்பு பிடிப்பது, ஹஜ் செய்வது மட்டுமல்ல. இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு மனிதன் திருடிவிட்டால் திருடப்பட்ட பொருள் கால் தீனார் என்ற இன்றைய இலங்கை நாட்டின் கணக்குப்படி நாம் கூறுவதென்றால் ஏறக்குறைய 60,000 ரூபாய் பெறுமதியான அல்லது அதற்கு மேற்பட்ட பெறுமதி இருந்த பொருள் திருடினால் மட்டும்தான் அவனது கைவெட்டப்படும். மனிதனுடைய அடிப்படை தேவைகளை ஒரு இஸ்லாமிய அரசு கண்டிப்பாக நிறைவேற்றும். இன்றைய காலங்களில் இலங்கையிலே நடந்த ஒரு சில சம்பவங்கள். ஒரு தென்னந்தோட்டத்திலே நுழைந்து ஓரிரு தேங்காய்களை ஒருவன் திருடிவிட்டால் அவனை அடிப்பதும் அல்லது சட்டத்தின்படி சிறையில் அடைப்பதெல்லாம் இது இஸ்லாம் கூறுகின்ற முறைமை அல்ல. மனிதனுடைய உண்மையான நிலையை எந்த அளவு இஸ்லாம் புரிந்து சட்டம் சொல்லுகின்றதென்றால், பசித்த ஒரு மனிதன் எவரேனும் ஒருவருடைய தோட்டத்தில் இருக்கின்ற உணவுகள் தனது பசிக்காக அதனை எடுத்து சாப்பிட்டால் அது குற்றமே கிடையாது என்று கூட இஸ்லாம் கூறுகின்றது. திருடியவனுடைய கையை வெட்டுவதென்பது சாதாரண ஒரு பேனாவை ஒருவன் திருடிவிட்டால் அவனது கை வெட்டப்படுமா என்றால் நிச்சயமாக வெட்டப்பட மாட்டாது. அது பற்றிய வழிகாட்டல்களும் அவன் திருடாமல் இருப்பதற்கு அவனுடைய அடிப்படை தேவைகளை இஸ்லாமிய அரசு மட்டுமல்ல, ஒவ்வொரு முஸ்லிமும் குர்ஆனில் உள்ள போதனைகளை நாம் எடுத்து பார்த்தால் மனிதனின் அடிப்படை தேவைகளில் ஒன்றான பிறருக்கு உணவு வழங்குங்கள் என்பதை அழுத்தம் திருத்தமாக அடிக்கடி குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. பசித்தவனுக்கு உணவு கொடுப்பதென்பது படைத்தவனுக்கு உணவு கொடுப்பது போன்று என்று அதே படைப்பாளனான அல்லாஹ் சொல்லுகின்றான்.
எனவே இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை உண்மைகள், முஸ்லிம்கள் என்பவர்கள் எப்போதும் ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் அல்லாஹுடைய சட்டங்களை எடுத்து நடப்பவர்கள்தான் முஸ்லிம் சமுதாயம் ஆவார்கள். நபியுடைய காலத்தில் நபியும் நபித்தோழர்களும் இப்படித்தான் வாழ்ந்தார்கள். இப்படி வாழுகின்ற போது மனிதனுடைய அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்பட்ட நிலையில் ஒருவன் திருடுகின்றான் என்றால் அந்த திருடப்பட்ட பொருள் இன்றைய இலங்கை ரூபாய்களிலே 60,000த்திற்கும் மேற்பட்ட ஒரு பெருமதியான பொருளாக இருந்தால்தான் அவனது கைவெட்டப்படுகின்றது. எனவே சுருக்கம் என்னவென்றால், இஸ்லாம் என்ற அல்லாஹ்வினால் தரப்பட்ட கொள்கை, அதன் குற்றவியல் தண்டனைகள் என்பது இந்த உலகிலே மனிதனுக்கு மிகவும் அவசியமானவை. குறிப்பாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அல்லாஹுடைய சட்டத்திட்டங்களை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். அதன் மூலம் உலக வாழ்வு பாதுகாப்பானதாக இருப்பதற்கு இஸ்லாம் தான் மிகச் சிறந்தது என்பதற்கு சாட்சியாளர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் வழிகாட்டுகின்றான். எனவே இது ஒரு உதாரணமாக மனிதனுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கு திருடுதல் என்ற அம்சத்தை முற்றாக ஒழிக்க வேண்டும். அதற்குரிய முக்கிய வழிகளில் ஒன்று, திருடுகின்றவனுடைய கையை வெட்டிவிட்டால், ஓரிரு மனிதர்களுடைய கை நபியுடைய காலத்திலே வெட்டப்பட்டது. அது தவிர எவருமே திருடுகின்ற அந்த செயலிலே ஈடுபடுவதற்கு எவருமே முற்படவில்லை. பெரும்பாலாக அத்தகைய தேவையும் இருக்கவில்லை. சிறு சிறு பொருட்களை திருடியதற்காக இஸ்லாம் தண்டனை கொடுப்பதில்லை. மாறாக பசி காரணமாக அல்லது பஞ்சம் நிலவுகின்ற காலத்திலே ஒருவன் ஒரு பொருளை திருடிவிட்டால் அவனை இஸ்லாம் தண்டிப்பதே கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், குர்ஆனுக்கு விளக்கமாக நபியுடைய சுன்னாக்கள் இருக்கின்றன. அதில் ஒரு சஹீஹான ஹதீஸாக இது காணப்படுகின்றது. இவ்வாறு திருடியவனுடைய கை வெட்டப்படுகின்ற போது அத்தனை மனிதர்களுடைய சொத்துக்களுக்கும் பாதுகாப்பு அங்கே ஏற்படுகின்றது. எனவே உலக வாழ்விலே அமைதியாக நிம்மதியாக வாழுவதற்கும் மனித வாழ்வின் இலட்சியமான மரணத்தின் பின்னர் முழுமையாக இன்பங்களிலே நாம் வாழ வேண்டும் என்றால் அதற்கு பொருத்தமான மிகச்சரியான ஒரே வழிகாட்டல் எம்மை படைத்தவனால் தரப்பட்டிருக்க வேண்டும். அதுதான் குர்ஆன், சஹீஹான ஹதீஸ் என்ற இந்த வஹியாகும். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமானது என்பதை உணர்த்துகின்ற சட்டங்களில் ஒன்றாக இது காணப்படுகின்றது. அனைத்திற்கு முதலில் முஸ்லிம்கள் ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்ட இடங்களிலே இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதன் மூலம் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் இந்த இஸ்லாம் கட்டாயமானது என்பதை உணர்ந்து அவர்களும் வெற்றி பெறுவதற்கு, இதன்பால் வருவதற்கு சாட்சியாளர்களாக நாம் மாற வேண்டும். இவைதான் இந்த ஹதீஸ் எமக்கு உணர்த்துகின்ற அடிப்படை உண்மைகளாகும்.